என் கணவர் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள். நமக்கு திருச்சியிலேருந்து ஒரு பையனை கவுன்சிலிங் கொண்டுட்டு வந்தாங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் பார்த்து கொண்டுட்டு வந்தாங்க. பையன் ஒன்றுமே கிடையாது, 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்டு, ஒன்றுமே இல்லை. குவார்ட்டர்லியில் 9, 7, 11 அந்த மாதிரி வாங்கியிருக்கான். ஐ மீன் டோட்டல் மார்க்கே வந்து 60க்கு 60 இவ்வளோதான், 500க்கு இவ்வளோதான் மார்க் வாங்கியிருக்கான். ஸோ நல்லா படிக்கணும், கஷ்டம் தெரியாமல் இருக்கா மேடம், இவனை எப்படியாவது கவுன்சிலிங் கொடுத்து நீங்கள் காப்பாற்றுங்கன்னு நம்மகிட்ட கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ அவங்க அப்பா வெளிநாட்டில் வேலை பார்த்துட்ருக்காரு. நம்ம கவுன்சிலிங் கொடுத்து பேரண்ட்ஸ்னால் என்ன, எப்படி படிக்கணும், ஏன் இவ்வளோ நாள் இப்படி இருக்க, தவறான நண்பர்களோட சேராத அப்படின்னா நிறைய கவுன்சிலிங் கொடுத்து, மேடம் நான் இனிமேல் சேரலை மேடம், நான் நல்லா படிக்கிறேன், நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் மேடம், நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், இவ்வளோ நாள் நான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவன் மனம் வருந்தி நம்ம அந்த அளவுக்கு அவனுக்கு சிறப்பான ஒரு கவுன்சிலிங் கொடுத்து மாற்றிட்டோம். பட் அவன் அப்பா கிட்ட பேசுறதுக்கு நம்ம கால் பண்ணுறோம், இருமிட்டே இருக்காரு. ஆள் நல்லா இருப்பாரா, ரொம்ப மெலிஞ்சு போயிருக்காரு. அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, ஏன் அப்படி இருக்கீங்க, என்னாச்சு, ஏன் இருமிட்டே இருக்கீங்கன்னு கேட்குறாங்க வீடியோ காலில். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, ஏன் ஆள் மெலிஞ்ச மாதிரி இருக்கீங்க கேட்குறதுக்கு, சாப்பாடு அந்த அளவுக்கு இல்லை, ஏன் ஏதாவது சாப்பிட்லாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன செய்வாராம் தெரியுமா, 30,000 காசில் 5,000 ரூபா வாடகைக்கு மட்டும் கொடுத்துட்டு மீதி 25,000 வீட்டுக்கு அனுப்புறாரு. அந்த அம்மாவும் வீட்டு வேலை பார்த்து பிள்ளைங்கள கஷ்டப்பட்டு தான் கணவர் மட்டும் சம்பாரித்து பிள்ளைங்களை காப்பாற்ற முடியாதுன்னு அவங்களும் வீட்டு வேலை பார்க்குறாங்க. ஸோ அந்த காசில் சாப்பாடு வாங்க கூட காசு இல்லாமல் வெறும் அரிசியை வச்சு வடித்த தண்ணி, அந்த வடித்த தண்ணியை குடிச்சிட்டு வேலைக்கு போகிறாராம். கொஞ்சம் சாதத்தை மட்டும் நைட்டுக்கோ மீதி டைமிங்கில் வச்சு சாப்பிட்டுக்கிடுவாராம். தொட்டுக்க ஊறுகாய் கூட வாங்க காசு இல்லாத ஒரு மனிதர் நைட்டு பகலும் டே நைட் கண் முழிச்சு வேலை பார்க்குறாரு. இது எத்தனை பேர் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அந்த கஷ்டத்தை சொல்லி கொடுக்குறீங்க சொல்லுங்கள் பார்ப்போம். யாருமே பண்ணுறதே கிடையாது.